ஹாய், மஞ்சள் நிற பூக்கள் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகு தான். அதுலேயும் இந்த தங்க அரளி சொல்ல வேணாம், அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த பூ. இந்த பிளான்ட் பெரும்பாலான வீடுகளில் ரோட்டோரத்தில் நிறைய வீடுகளில் பெரிய மரமாக வச்சுருப்பாங்க. அதை பார்க்குறப்ப மேலேயும் நிறைய பூக்கள் இருக்கும், கீழேயும் நிறைய பூக்கள் கொட்டி கிடக்கும். பார்க்குறப்போ கண்ணுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படியெல்லாம் பார்க்குறப்ப. அப்போவெல்லாம் நான் நினச்சிப்பேன், இந்த மாதிரி ஒரு பிளான்ட்டை நம்ம வீட்லேயும் வாங்கி வைக்கணும், அழகாக பூத்துருக்கு இல்லையா அப்படின்னு நினைப்பேன். இவ்வளோ பெரிய மரமாக போகிறத எப்படி வீட்டில் வாங்கி வைக்கிறது அப்படின்ட்டு ஒரு நினைப்பிலேயே அது வேணும் வேண்டாம் அந்த மாதிரியே போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ரோட்டோரத்தில் நின்ன பிளான்ட்டு தான் இந்த பிளான்ட்டு. குட்டியாக தான் இருந்துச்சு, என் கைக்குள்ளே நிற்க அந்த ஹைட்டில் தான் இருந்துச்சு இந்த பிளான்ட்டு. அதோட இலைகள் பார்க்கும்போது தங்கரளி தானோ அப்படிங்கிற ஒரு டவுட்டில் தான் பிடுங்கிட்டு வந்தாட்டேன். ஆனால் ஒரு 2-3 மந்த்லேயே அது கொஞ்சம் வேகமாக வளர்ந்து சின்னதாக அரும்பு போச்சுது. அப்போவே பூ பூக்க போகுது அப்படின்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். திடீர்னு பார்த்தா பூவும் வச்சிடுச்சு. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? குட்டி பிளான்ட்டு இது எப்போ பூக்கும், இது ரொம்ப பெருசாக மரமாக போகிறது, பெரிய பிளான்ட்டாக வந்த அப்புறம் தான் பூக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது கொஞ்சம் வளர்ந்தோடனே பூத்துடுச்சு. அழகாக இருக்கு இல்லையா? இந்த தங்க அரளி பிடிச்சவங்க வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Okay, bye.